حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام، أو كما قال عليه الصلاة والسلام. காலச்சக்கரத்தின் வேகத்தினால் நாம் இன்று ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது ஹிஜ்ரியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் மிகவும் முக்கியமாக ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது மாசத்திலும் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறிப்பிட்டு காட்டும் பொழுது இன்னா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்பதாக கூறுகின்றான். நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, நாங்கள் உங்களை ஈருலகத்துக்கு ரஹ்மத்தாக இன்றி அனுப்பவில்லை என்பதாக கூறுகின்றான். கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இம்மைக்கும் மறுமைக்கும் ரஹ்மத்தல் லில் ஆலமீனாக அனுப்பியுள்ளோம் என்பதாக குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவையும் அவன் குர்ஆனில் அறிமுகம் செய்யும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக தன்னை அறிமுகப்படுத்துகின்றான். நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, நீங்கள் கூறுங்கள் அல்லாஹ் ஒருவன் தனித்தவன் என்பதாக கூறி காட்டுகின்றான். ஆனால் தன்னுடைய ஹபீபை தான் அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதாக அவன் நினைத்து கொண்டு அவன் அறிமுகப்படுத்துகின்றான். முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அறிமுகப்படுத்துகின்றான். ஏனென்று சொன்னால் தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தான் எல்லா விடயங்களிலும் உட்படுத்த வேண்டும் என்பதை தான் விரும்பி அதனை செய்து கொண்டிருக்கின்றான். கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா முடிவு செய்கின்றான் இந்த உலகத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அனுப்ப வேண்டும் என்பதாக. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு கருவறையை தேர்ந்தெடுக்கின்றான்.
இந்த உலகத்திலே மிகச்சிறந்த கருவறையான சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுடைய கருவறையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தேர்ந்தெடுக்கின்றான். தேர்ந்தெடுத்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர்களுடைய வயிற்றினூடாக இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்கின்றான். பல்வேறுபட்ட முஹத்திசீன்கள், மார்க்க அறிஞர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தாயாரான சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை வர்ணிப்பார்கள். பல்வேறு கிரந்தங்களிலே ஏற்படுகின்ற ஒரு நிகழ்ச்சிதான். கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தாயாரான சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் இந்த உலகத்திலேயே வாழுகின்ற பொழுது சிறு வயதிலேயே தன்னுடைய தகப்பனை, தன்னுடைய தந்தையை இழக்கின்றார்கள். தன்னுடைய தந்தையான வஹப் அவர்களை சையதத்தா ரலியல்லாஹு தஆலா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் இழக்குகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரிசுத்த தாயாரான ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சிறு வயதிலிருந்து பொருளாதாரத்திலும் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு வாழ்ந்த போதிலும் கூட இந்த உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு பெண் எவ்வாறு வாழ வேண்டும் என்று கூறினார்களோ அவ்வாறு அந்த காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய குடும்பம் என்பது மிகவும் பரிசுத்தமான கண்ணியம் மிகுந்த ஒரு குடும்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்களும் மிக பரிசுத்தமான முறையிலும் மிகவும் கண்ணியமான முறையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே ஒரு கட்டத்தில் கூறுவார்கள், புகாரியில் இடம்பெறுகின்ற ஹதீஸ், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களிலிருந்து என்னுடைய இந்த பரம்பரை நான் உதிக்கும் வரை சிலை வணக்கத்திலேயோ அல்லது பல்வேறுபட்ட பாவங்களிலேயோ இருந்து பாதுகாக்கப்பட்டு நான் வந்து உதித்துள்ளேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த ஹதீஸில் இருந்து நாம் விளங்கக்கூடியது என்னவென்று சொன்னால், எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பெற்றோர்களும் கூட பரிசுத்தமானவர்கள் என்பதை இந்த ஹதீஸ் குறிப்பிட்டு காட்டுகின்றது.
கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, அறிஞர்கள் தொடர்ந்து அவர்களை வர்ணிக்கும் பொழுது கூறுவார்கள், எல்லா விதத்திலும் சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் மேலோங்கி இருந்தார்கள். ஒரு விடயத்தை தவிர, அழகை தவிர. அவர்கள் அவ்வளவு பேரழகியாக இருக்கவில்லை, ஒரு சாதாரணமான ஒரு அழகுடையவர்களாக இருந்தார்கள். எப்பொழுது சையதுனா அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை திருமணம் செய்தார்களோ, அவர்களுடைய முதுகில் இருந்து, முதுகன் தண்டில் இருந்த அந்த நூரே முஹம்மதியா சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுடைய வயிற்றில் எப்பொழுது நுழைந்ததோ அன்றிலிருந்து இந்த உலகில் அவர்களை விட பேரழகி யாருமே இல்லை என்பதாக குறிப்பிட்டு காட்டுவார்கள். சுபஹானல்லாஹ். கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நூரே முஹம்மதியா அவர்களை முழுவதுமாக இலங்கக்கூடிய அந்த அளவுக்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா அவர்களுடைய முகத்திலிருந்து அந்த பிரகாசத்தை வெளிப்படுத்தினான். இன்னும் சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் கூறுவார்கள், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னுடைய வயிற்றிலிருந்து வரும் பொழுது நாம் சாமுடைய சாமில் இருக்குகின்ற கோட்டைகளை நான் கண்டேன் என்பதாக கூறுவார்கள். சுபஹானல்லாஹ். கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பரிசுத்த கருவறையில் இருக்கும் பொழுது சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொல்லி காட்டுவார்கள், நான் ஒன்பது மாதங்களும் ஒன்பது நபிமார்களை கண்டேன் என்பதாக கூறுவார்கள். முதலில் முதல் மாதம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது மாதம் சீத் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது மாதம் இத்ரீல் இத்ரீஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம், நான்காவது மாதம் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம், ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம், இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம், மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம், ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம். இவர்கள் ஒவ்வொரு மாதங்களும் வந்து எனக்கு பிசாரத்து சுபசோபனம் நற்செய்தி சொன்னார்கள் என்பதாக சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொல்லிக் காட்டுகின்றார்கள். கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, இஸ்லாத்துக்கு புறம்பான ஒரு மனிதருக்கு நபிமார்கள் ரசூல்மார்கள் வந்து சுபசோபனம் விசாரத்து செய்வார்களா? நாம் சிந்திக்க வேண்டிய விடயம்.
ஏன் இதை நான் கூறுகின்றேன் கூறுகின்றேன் என்று சொன்னால், இன்று என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரிசுத்த சுவனத்து பெற்றோர்களை இன்று இழிவாகவும் அவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல என்பதாக கூறுகின்றார்கள். அப்படி கூறுகின்றவர்கள் இந்த விடயங்களை எடுத்து சிந்தித்து பார்த்தால் அவர்களுக்கு சில விளக்கங்கள் கிடைக்கும் என்பதையும் நான் இந்த இடத்தில் கூறக்கொள் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த பரிசுத்த தாய் அந்த பிரசவத்துக்கு முன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா இரண்டு வைத்தியர்களை அனுப்புகின்றான். பெருங்கொண்ட மகான்கள் அறிஞர்கள் இதை அருமையாக குறிப்பிட்டு காட்டுவார்கள். இந்த உலகத்தில் சிறந்த பெண்மணிகள் நான்கு பேர்கள், அதிலும் இரண்டு சிறந்த பெண்களை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அனுப்புகின்றான் சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர் அன்ஹா அன்னவர்களிடத்தில். முதலாவது அம்மை மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம், இரண்டாவது அம்மை ஆசியா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை அனுப்பி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தாயினுடைய வகி வயிற்றை தடவுமாறு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா கட்டளையிட்டு அனுப்புகின்றான். அவர்களும் அவர்களுடைய வயிற்றை தடாவிகின் தடாவினார்கள் என்பதாக சையதத்தா ஆமினார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். இன்னும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலேயே பிறக்குகின்றார்கள். பிறக்கும் பொழுது பல்லாயிரம் ஆண்டு அணையாத அந்த நெருப்பு தீப்பந்தம் அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உதித்ததை கண்டு அந்த நெருப்பு அந்த தீப்பந்தம் அணைந்து விடுகின்றது. இன்னும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறக்கும் பொழுது எவ்வாறு பிறக்குகின்றார்கள் என்று தெரியுமா? தலையில் எண்ணெய் வைத்தவர்களாகவும் கண்ணுக்கு சிறுமாய்த்தவர்களாகவும் தொப்புள் கொடி அறுக்கப்பட்டவர்களாகவும் ஹத்தனா செய்யப்பட்டவர்களாகவும் இடது கரத்தால் தன்னுடைய மர்மஸ்தானத்தை தன்னுடைய அபத்தை மறைத்தவர்களாகவும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த பூ உலகத்தை தரிசனம் செய்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, உதாரணமாக இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு அழகான ஒரு பிள்ளை பிறந்து விட்டால் நாம் கூறுவது இன்னாருக்கு அழகான பிள்ளை பிறந்து விட்டது என்பதாக நம் நாம் அந்த பிள்ளையினுடைய புகழை நாம் பாடுகின்றோம், பேசுகின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்திலேயே பிறப்பிலிருந்து பல அதிசயங்களை காட்டிய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழாமல் யாரை புகழுவது?
கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த விடயங்களை எவ்வளவுதான் இந்த உலகம் அளவு இந்த உலகம் அழியும் வரை நாம் பேசினாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த சிறப்பை கூறி கூறி முடிய முடிக்கவே முடியாது. கண்மணிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்துக்கு தரிசனம் தருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை முதல் முதலாக தூக்கியது, அவர்களை கையில் வாங்கியது சையதத்தா சிஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நாம் அனைவரும் அறிந்த ஒரு சஹாபி தான் அஸ்ரத்துல் முபஷராவில் இடம்பெறக்கூடிய ஒரு சஹாபி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். அன்னவர்களுடைய தாயார் தான் சிஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை முதலில் வாங்கியதின் காரணத்தினால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா கொடுத்த சிறப்பு என்னவென்று சொன்னால், சிஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் தூக்கியதின் காரணத்தினால் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை ஒட்டிக்கொண்டிய ஒட்டிக்கொண்ட பாக்கியம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் மிகவும் ஒரு செல்வந்தராகவும் மிகவும் ஒரு பணக்காரராகவும் வாழ்ந்தார். இந்த உலகத்தில் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பில்லியன் பிரில்லியன்களாக இருக்கட்டும், பணக்காரர்களாக இருக்கட்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தோழர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய அந்த அவர்களுடைய செல்வத்துக்கு முன்னால் எதுவுமே கிடையாது. ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய பிற்காலத்திலும் கூட அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு பல்வேறுபட்ட துஆக்களை செய்துள்ளார்கள். அந்த துஆக்களின் ஊடாக இன்னுமே மிகவும் செல்வந்தராகி பல்வேறுபட்ட பிசினஸ்களிலும் திகழ்ந்தார்கள். இன்னும் தங்க ஃபேக்டரிகளையும் அவர்கள் வைத்திருந்தார்கள் என்பதாக ஹதீசுகளிலும் பல வரலாற்றுகளிலும் காண கிடக்குகின்றது. கண்ணியம் மிகுந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, இன்னும் புகாரி, முஸ்லிம், இப்னு சஅத் போன்ற பல கிரந்தங்களிலே வருகின்ற ஒரு நிகழ்வுதான் அபுலஹப் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் சாச்சா அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடன் பிறந்தவர் தான் அபுலஹப். அவர் இந்த உலகத்திலே வாழும் பொழுது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய விடயத்தில் மிகவும் கடுமையாக நடந்து கொண்டார். பல இன்னல்களையும் பல கஷ்டங்களையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு கொடுத்து வந்தார். அவருடன் அவருடைய மனைவியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பல இன்னல்களையும் பல கஷ்டங்களையும் கொடுத்து வந்தார். அந்த நிலையில் ஒரு முறை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நோக்கி அவர் மண்ணை அள்ளி வீசுகின்றார். அதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே, புனிதம் வாய்ந்த குர்ஆனிலே அவர்களை திட்டி தீர்க்குகின்றான். தப்பத் யதா அபிலஹபின் வதப், அபுலஹபுடைய இரு கரங்களும் நாசமாகட்டும், அவனுடைய இரு கரங்கள் நாசமாகிவிட்டன என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறி காட்டுகின்றான். இன்னும் அவருடைய மனைவியை இழுத்து கொண்டு வந்து வம்ராத்துஹு, அவளுடைய அவருடைய மனைவியினுடைய கைகளும் நாசமாகட்டும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனிதம் வாய்ந்த அந்த அல் குர்ஆனில் திட்டு தீர்க்குகின்றான். அபுலஹப் மரணித்த பொழுது அவர் எவ்வாறு மரணித்தார் என்று சொன்னார், அவருடைய உடம்பு மிகவும் பெரிய ஒரு உடம்பு. அவர் மரணிக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிகப்பெரிய ஒரு கொடிய ஒரு நோயை கொடுத்தான். அவருடைய உடம்பில் பெரிய பொக்களங்கள் வந்து அந்த பொக்களங்கள் வெடித்து துர்நாற்றம், அந்த கிராமத்தில் மிகவும் வாடை நாற்றம் வீசக்கூடிய ஒரு அந்த நோயை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்தான். அந்த காலகட்டத்தில் அந்த மனிதர்கள் அந்த நோயை தொற்று நோயாக பார்த்தார்கள். அந்த சமயத்தில் அந்த அவருடைய குடும்பம் குறைஷி காபிர்கள் கூட அவருடைய மரணத்தை, அவருடைய உடலை அடக்குவதற்கு முன்வரவில்லை. அந்த தொற்று நோய்க்கு பயந்து அந்த அவருடைய குடும்பம் வெளியேறி சென்றார்கள். ஒரு கட்டத்தில் பெரிய தடிகளை கொண்டு வந்து அவரை வீதியில் இழுத்து அந்த குழியுக்குள் போட்டு புதைத்தார்கள். அவர் மரணித்த சில நாட்களுக்கு பிறகு அவரை கனவில் காணப்படுகின்றது. புகாரி ஷரீஃபில் இடம்பெறுகின்றது, இன்னும் பல பல கிரந்தங்களிலே இடம்பெறுகின்றது. ஆனால் காணப்பட்டவர் யார் என்பதாக அந்த ஹதீஸ் கிரந்தங்களிலே இடம்பெறவில்லை. இருந்தாலும் கூட முஹத்திசீன்கள் முஃபஸ்ஸிரீன்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள் சரகில், கண்டவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இன்னொரு சாட்சா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் என்பதாக குறிப்பிட்டு காட்டுவார்கள். அந்த அபுலஹபை நோக்கி அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கேட்கின்றார்கள், என்னப்பா உன்னுடைய நிலைமை இப்பொழுது எவ்வாறாக இருந்து கொண்டிருக்கின்றது, எவ்வாறு நீ இருக்குகின்றாய் என்று கேட்டவுடன் அபுலஹப் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை பார்த்து கூறுகின்றார், மிகவும் மோசமான நிலைமை, என்னுடைய நிலைமை மிகவும் மோசம், பல தண்டனைகள் என்னால் தாங்க முடியவில்லை, பல கஷ்டங்கள் என்பதாக கூறுகின்றார்.
ஆனால் எனக்கு தினந்தோறும் திங்கட்கிழமை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா என்னுடைய ஆட்காட்டி இந்த சுட்டுவிரலினூடாக ஒரு பானத்தை தருகின்றான். மிகவும் ஒரு ருசியான ஒரு பா பானத்தை தருகின்றான். நான் அந்த பானத்தை என்னுடைய வாயில் வைத்து சுவைத்து கொண்டே இருப்பேன், சுவைத்து சுவைத்து கொண்டே இருப்பேன். என்னுடைய தாகமும் என்னுடைய பசியும் என்னுடைய வேதனைகளும் இலேசாக்கப்படுகின்றன என்பதாக அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை நோக்கி அபுலஹப் கூறுவார். இது எதனால் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சையதத்தா ஆமினா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுடைய வயிற்றிலே இருக்கும் பொழுது எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுவனத்து பெற்றோரான அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். இப்பொழுது அபுலஹப் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரிசுத்த தந்தையான அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களின் மீது மிகவும் அன்பும் இரக்கமும் கொண்டுள்ளார். எவ்வாறு என்று சொன்னால், மிகவும் அன்பு. அவர்களுடைய சகோதரர்களில் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களின் மீதான அந்த நேசம் என்பது மிகவும் ஒரு நேசமாக இருந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் மரணிக்கையில் தன்னுடைய பிள்ளை வயிற்றில் வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றது, அந்த நேரத்திலே மரணித்து விட்டாரா மரணித்து விட்டார் என்பதாக இவர் மிகவும் கவலை அடைந்தார், மிகவும் கஷ்டப்பட்டார் அபுலஹப். இருந்தாலும் கூட அவர் நினைக்குகின்றார், என்னுடைய தம்பிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், என்னுடைய தம்பியினுடைய குடும்பம் தலைக்க வேண்டும், வாரிசுகள் உண்டாக வேண்டும் என்பதாக அவர் நினைக்குகின்றார். ஒரு நாள் அவரிடத்தில் வேலை செய்யக்கூடிய அடிமை பெண் சுவைபத்துல் அஸ்லமியா, அஸ்லம் கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு சுவைபா என்னக்கூடிய அந்த பெண்மணி ஓடோடி வந்து அபுலஹபை பார்த்து கூறுகின்றார், எஜமானே, நீங்கள் இவ்வளவு காலமாக எதிர்பார்த்து கொண்டு இருந்த ஒரு விடயம் நடந்துவிட்டது. அபுலஹபுக்கு இப்பொழுது ஆச்சரியம், பேராச்சரியம், என்ன நடந்து விட்டது? நாம் பல்வேறு விடயங்களை நான் ஆதரவாக வைத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதாக இவருக்கு மிகவும் சந்தோஷம்.
என்னவென்று வினவிய பொழுது அந்த சுவைபத்துல் அஸ்லமியா என்னக்கூடிய அந்த அடிமை பெண் கூறுகின்றாள், எஜமானே, உங்களுடைய சகோதரர் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு ஆண் பிள்ளை பிறந்து விட்டது என்பதாக கூறுகின்றார். அதை கேட்ட சந்தோஷம் தாங்க முடியாமல் துள்ளி குதிக்கின்றார். இந்த உலகத்திலேயே மிக பெரும் சந்தோஷத்தை எவ்வாறு ஒரு மனிதன் வெளிப்படுத்துகின்றானோ அதை போன்று அவர் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்றார். என்னுடைய தம்பிக்கு ஆண் குழந்தை பிறந்துவிட்டது என்பதாக அவருடைய சந்தோஷத்தை அடக்க முடியவில்லை. அவர் குதிக்குகின்றார். இதற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்தது அவர் எவ்வாறு நினைத்தார்? தன்னுடைய சகோதரனுக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்திருக்கு, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்து விட்டார்கள் என்று அவர் சந்தோஷப்படவில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் பிறந்திருக்கின்றார்கள் என்பதாக அவர் சந்தோஷப்படவில்லை. தன்னுடைய சகோதரருக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்திருக்கு என்பதாகத்தான் அவர் சந்தோஷப்பட்டார். அவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறப்பு சந்தோஷத்தை கேட்டவராக அவருடைய ஆட்காட்டி விரலை கொண்டு சுவைபத்துல் அஸ்லமியா என்று சொல்லக்கூடிய அந்த அடிமையை நோக்கி கூறுகின்றார், நான் உன்னை விடுதலை செய்துவிட்டேன், நான் உன்னை உரிமை உரிமை செய்துவிட்டேன், விடுதலை செய்துவிட்டேன் என்பதாக கூறுகின்றார். கூறிவிட்டு அதன் அதை மட்டும் கூறிவிட்டு அவர் முடித்திடவில்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தினந்தோறும் பால் கிடைக்குமோ இல்லையோ என்று எனக்கு அறியவில்லை. ஆனால் நீ எப்பொழுதும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய சகோதரனுடைய பிள்ளைக்கு நீ பால் கொடுக்க வேண்டும், அவர்களை நீ தினந்தோறும் போய் அவர்களை பார்க்க வேண்டும் என்பதாக கட்டளையிடுகின்றார். சுபஹானல்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்தவுடன் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலாவுடைய ரசூல் நபி என்று தெரியாமல் செய்ததற்கே அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா கொடுத்த பாக்கியம் என்னவென்றால், அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் நாசமாக்கிய, குர்ஆனில் திட்டி தீர்த்த அபுலஹபுடைய கைகள் நாசமாகட்டும் என்று சொன்ன அந்த கையினூடாக அந்த நாசத்தையும் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலாவுடைய அந்த வார்த்தையையும் தாண்டி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்தவுடன் அவர் சந்தோஷம், அவர் அந்த அவர்களுடைய பிறப்பை, அவர்களுடைய மீலாதை அவர் கொண்டாடியதன் காரணத்தினால் தன்னுடைய சாபத்தை விடவும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சந்தோஷம், அவர்கள் பிறந்தவுடன் அவர்களை புகழ்ந்தார், அவர்களை கொண்டு இவர் சந்தோஷம் அடைந்தார் என்பதற்காக வேண்டி அந்த நாசத்தையும் தாண்டி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா மிக கொடிய அந்த அபுலஹபுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்குகின்றான் என்று சொன்னால், நாம் இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு ஈமான் கொண்டு இந்த இஸ்லாத்திலே, இந்த தீனுல் இஸ்லாத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மாதத்திலே அவர்களை புகழ்ந்து அவர்களை அவர்களுடைய சிறப்புகளை எடுத்தோங்கி அவர்களுடைய சிறப்பு அந்த மாதத்தை நினைத்து ஒரு மனிதனுக்கு அன்னதானம், ஒரு மனிதனுக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு சாப்பாட்டை நாம் கொடுக்கும் பொழுது நம்முடைய அந்தஸ்து அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவிடத்தில் எந்த அளவு இருக்கும் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா சாதாரணமாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இந்த உலகத்திலே வாழ வை வாழ வைக்கவில்லை. இந்த உலகத்திலேயே இருக்குகின்ற ரசூல்மார்களாக இருக்கட்டும், நபிமார்களாக இருக்கட்டும், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஆரம்பமாக படைத்து அவர்களுக்கு அனைத்து அந்தஸ்துகளையும் கொடுத்து அனைத்து கண்ணியங்களையும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். எவ்வளவுதான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே அந்த அபுலஹபை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பல்வேறுபட்ட பல இன்னல்களையும் கஷ்டங்களையும் கொடுத்தது கொடுத்ததையும் தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்ததை கொண்டு சந்தோஷம் அடைந்து அந்த பெண்ணை விடுதலை செய்ததன் காரணத்தினால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவனுடைய நாசத்தையும் தாண்டி அந்த பாக்கியத்தை கொடுத்துள்ளான். நாம் இந்த உலகத்திலே செய்கின் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த அந்த மாதம் வரும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்து பாட வேண்டும், அவர்களுடைய சிறப்புகளை எடுத்துரைக்க வேண்டும். அவர்கள் பிறந்த அந்த மாதத்திலே அவர்களின் பேரில் பல அன்னதானங்களையும் பல ஹதியாக்களையும் செய்யும் பொழுது அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா மிகப்பெரிய அவனுடைய அந்த அருளை கொண்டு நம்முடைய அனைத்து ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாஅத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.